கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் செத்த உடனே அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணணுங்க, போலீஸ் ஸ்டேஷன் என்ன கிழித்தது, மது விலக்கு உடனே கொண்டு வாருங்கள் அப்படின்னாங்க. இப்போ இந்து மதத்தை ஃபாலோ பண்ணி தானே வந்தாங்க. இந்து மதத்தை தடை பண்ணுவீங்களா? அப்போ அண்ணாமலை என்ன போயிட்டாரா, நாட்டை விட்டு போயிட்டாரா? யோகி ஆதித்யநாத் பதவி விலகணும்னு போகலாம் இல்லை, ஏன் போகல? கவர்மெண்ட் அப்ரூவ்டு, மெடிக்கலி அப்ரூவ்டு அப்படிங்கிற மாதிரி இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு சாமியாராக இருப்பார், அதனால அவர் பண்ணலான்னு ஒரு வேளை இருக்குது. சாமியார் ஒரு கடவுளுடைய அவதாரம்னு சொல்லிக்கிற ஒரு ஆசாமி இத்தனை பேர் சாவத்துக்கு நீ காரணமாக இருந்திருக்கே, அப்போ நீ வந்து சாமியாரா இல்லையா? அவர் என்ன சொல்லுவாரா, நான் மோட்சம் கொடுக்குறேன்னு சொன்ன மோட்சத்துக்கு அமிச்சிட்டேன் பாரு, என்ன பண்ணுவீங்க?
ஹத்ராஸ்ல கூட்ட நெரிசல்ல 122 பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த உயிரிழந்த சம்பவத்தை குறித்த 300 பக்க அறிக்கையை சிறப்பு விசாரணை குழு வந்து பாத்தீங்கன்னா யோகி அரசு கிட்ட வந்து சமர்ப்பிச்சிருக்குது. அறிக்கையில என்ன சொல்லுது அப்படின்னா, 2.5 லட்சம் பேர் வந்துட்டு கூடியிருக்கிறாங்க. ஆனா அனுமதி வந்து பாத்தீங்கன்னா 80,000 மக்கள் கிட்ட தான் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கியிருக்காங்க. ஆனா 2 லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரே கேள்வி கேட்குறேன், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் இதில் செத்த உடனே அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணணுங்க, போலீஸ் ஸ்டேஷன் என்ன கிழித்தது, மது விலக்கு உடனே கொண்டு வாருங்கள் அப்படின்னாங்க. இப்போ இந்து மதத்தை ஃபாலோ பண்ணி தானே வந்தாங்க. இந்து மதத்தை தடை பண்ணுவீங்களா? அப்போ 120 இதில் ஒரு 60 பேர் தான் செத்தாங்க, டபுள் பங்கு செத்துருக்கான். இந்து மதத்தை தடை பண்ணுங்கன்னு ஏன் இங்கே இருக்கிற அண்ணாமலை இவங்க இந்த பழனிசாமி வந்து கருப்பு சட்டை போட்டுட்டு அங்கே போயிருக்கலாம் இல்லை, ஏன் போகல? இந்து மதத்தை தடை செய்யுங்கன்னு போகலாம் இல்லை, டபுள் பங்கு ஆளுங்க செத்துருக்காங்க. யோகி ஆதித்யநாத் பதவி விலகணும்னு போகலாம் இல்லை, ஏன் போகல? அண்ணாமலை வந்து போவார். அண்ணாமலை என்ன போயிட்டாரா, நாட்டை விட்டு போயிட்டாரா? இப்போ 2 நாளாக பேச்சை காணோம்.
லண்டனுக்கு போறதா சொல்லியிருந்தாங்க.
யாருக்கு தெரியும்? பதவி விட்டு நீக்கிட்டாங்கன்னாங்க, அதுக்கு தான் அவர் லண்டனுக்கு போகிறதா சொன்னாருன்னாங்க. பதவி விட்டு நீக்கிட்டு தான் கேள்விப்பட்டேன். 2 நாளாக பேச்சே காணும். அதனால் இதெல்லாம் வந்து அந்த பாஜக ஆட்கள்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், பதில் சொல்லணும். இந்து மதத்தை அப்போ தடை பண்ணுங்கிறதுக்கு இது இந்த அடிப்படையில் இந்து மதத்தை தடை பண்ணி சொல்லி ஏங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் கேள்வி.
இப்போ மற்ற மதத்தினர்களை எல்லாம் கூடக்கூடாது, இவ்வளோ கூட்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிற யோகி இதுக்கு மட்டும் எப்படி அவர் கொடுத்தாரு, இடம் கொடுத்தாரு?
அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவர் இந்துக்களுக்கு விரோதியாக இருக்காருன்னு தெரியுது. சாவிட்டுன்னு நினச்சிருக்காரு, அதனால தான் பண்ணியிருக்காரு. மற்ற மதத்தினர்லாம் காப்பாற்றிருக்காரு. காவியோட போட்டுக்கிட்டு அவர் வந்து மற்ற மதத்தை காப்பாற்றுறதுக்காக சிறுபான்மையினரை காப்பாற்றணும்னு நினச்சிருக்காரு, பெரும்பான்மை சாப்பிட்டுன்னு நினச்சிருக்காரு. அப்படி தான் எடுத்துக்கணும். இது அந்த அவங்க கட்சியை சேர்ந்த RSSகாரர்கள் இதுக்கு அவங்க தான் யோகிக்கிட்ட கேட்கணும். மற்ற மதம்லாம் பெருசாக கூட்டினா செத்து போடுன்னு தடுக்க முடிஞ்ச யோகிக்கு இதையும் தடுக்க தெரியல. ஆக பெரும்பான்மையான இந்துக்கள் சாகட்டுன்னு யோகி நினச்சிருக்கார்.
அப்போ RSS வந்து அதை பதில் சொல்லும்.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இதுல முக்கிய குற்றவாளியா பிரகாஷ் மதுக்கர் அப்படிங்கிறவரு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனா இதுல முக்கியமா சொல்லப்படுற அந்த சாமியார் போலே பாபா வந்து கைது செய்யப்படல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அது இப்படி இல்லாமல் அப்படி இல்லாத இது தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு இசையமைப்பாளருடைய கச்சேரி நடத்துகிறீங்கன்னு வச்சுங்க, அளவுக்கு மீறி டிக்கெட்டு கொடுத்து அதில் ஏதோ சில பேர் இறந்தாங்கன்னு வச்சுங்க, அந்த இசையமைப்பாளர் கைது பண்ணுவீங்களா? அவருடைய கச்சேரிக்கு வந்து அவர் கச்சேரி நடத்தாங்கன்னு வந்துனார், கூட்டத்தை அளவுக்கு மீறி கூட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய தவறு. அதனால் அந்த சாமியாரை கைது பண்ணுமாங்கிறது வந்து இந்த ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சாக்கா அவரை கைது பண்ண வேண்டியது இல்லைங்கிறதான் நமக்கு தெரியுது. பட் அதே சமயத்தில் அவரும் அதை பொறுப்பெடுத்துக்கணும். ஒரு சாமியார் ஒரு கடவுளுடைய அவதாரம்னு சொல்லிக்கிற ஒரு ஆசாமி இத்தனை பேர் சாவத்துக்கு நீ காரணமாக இருந்திருக்கிய, அப்போ நீ வந்து சாமியாரா இல்லையா? அவர் என்ன சொல்லுவாரா, நான் மோட்சம் கொடுக்குறேன்னு சொன்ன மோட்சத்துக்கு அனுப்பிச்சிட்டேன் பாரு, என்ன பண்ணுவீங்க? என்னை பார்க்க வந்தவர்களே நான் மோட்சத்துக்கு அனுப்புறதுக்கு பேச்சு இது பண்ண சில பேர் டைரெக்டாக மோட்சத்துக்கு போயிட்டாங்க. இன்னும் பல 1 லட்சம் பேரில் 2.5 லட்சம் பேரில் ஒரு 100 பேர் நேராக மோட்சத்துக்கு போனால் பாருங்க என்னுடைய சக்தியை நான் நிரூபித்து விட்டேன், அவங்கெல்லாம் மோட்சத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டா கோர்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஒரு ஜட்ஜ் இருந்தார் இல்லையா உச்ச நீதிமன்றத்தில், எதையுமே சந்தேகப்படக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஜட்ஜை போட்டாக்க அவர் கொடுத்துருப்பார் தீர்ப்பு.
ஆனா இந்த போலே பாபா அப்படிங்கிற இந்த சாமியார் மேல ஏற்கனவே ஆக்ராலையும் சரி, ராஜஸ்தான்லையும் சரி, சில பகுதியிலுமே அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, அவர் மேல வழக்குகளும் இருக்குது. ஆனா உத்தரப்பிரதேசத்துடைய மாநில அரசு இன்று வரைக்குமே அவர் மீது நடவடிக்கை எடுக்காம அவரை நடமாட விட்டுருக்காங்க சுதந்திரமா. இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட சாமியாராக இருப்பார் அவர். அதாவது approved by the government of Uttar Pradesh இது போடுவாங்க இல்லையா, கவர்மெண்ட் அப்ரூவ்டு, மெடிக்கலி அப்ரூவ்டு அப்படிங்கிற மாதிரி இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு சாமியாராக இருப்பார். அதனால் அவர் பண்ணலான்னு ஒரு வேளை இருக்குது என்னமோ. இப்போ உத்தரப்பிரதேச சட்டத்தை பார்க்கணும், இப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்குதான்னு. ஏன்னா அது அது இதுக்கு பேர் போன ஊர் அது. கோயிலுக்குள்ளார ஒரு பெண்ணை கற்பழிச்சாங்க. கற்பழித்த போது அந்த அந்த அப்பங்காரன் அந்த பொண்ணை காணும்னு தேடுறான், எங்கெங்கேயோ தேடுறான். அந்த கோயிலுக்குள்ளார அவன் போய் தேடவே இல்லை. அந்த கோயிலுக்குள்ளார தான் கற்பழிச்சாங்க. கேட்குறாங்க கோர்ட்டில், ஏன் அங்கே போய் பார்க்கலன்னு. கோயில் புனிதமான இடம்னு இவனுக்கு சொன்னாங்களே, அங்கே இந்த தப்பு நடக்குமான்னு நான் நினச்சி ஏமாந்து போட்ட கடைசியில் அங்கே தான் நடந்தது. உடனே அந்த குற்றவாளிகளை பிடிச்சி கைது பண்ணால் குற்றவாளிகளை விடுதலை செய்யணும் ஒரு ஆள் ஊர்வலம் போகிறான், பெரிய ஊர்வலம். யாருன்னா யோகி ஆதித்யநாத் கட்சியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏ. அந்த குற்றவாளியை விடுதலை பண்ணுன்னு போகணும். அதே தான் இங்கே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. இன்றைக்கு உள்ள குற்றவாளிகள் வந்து கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ வெற்றி கொடி காட்டுற மாதிரி கையெல்லாம் காட்டுவானுங்க. பெண்களை கற்பழிச்ச மாதிரி இருக்காது, என்னமோ நாட்டை காப்பாற்றுறதுக்கு போருக்கு போன மாதிரி கையை காட்டி என்ன பண்ணிட்டு வேண்டியங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் ஜெயலலிதா குற்றவாளின்னு சொல்லி இது பண்ணும்போது இது விவசாய கல்லூரி மாணவிகள் 3 பேர்த்த வந்து நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டானுங்க. அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. பழனிசாமி ஆட்சி வந்து அவங்களுக்கு விடுதலை பண்ணிட்டு அவங்க சுற்றிக்கிட்டு தானே இருக்காங்க. அது மாதிரி தான் இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அதனால் யோகி ஆதித்யநாத் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு சாமியாராக இருப்பார், அதனால் ஆக்ஷன் எடுக்காமல் இருப்பாங்க.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி அவர்கள் யோகி ஆதித்யநாத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இழப்பீடு கொடுக்கணும், அவங்களுக்கு இன்னும் இழப்பீடு உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க அந்த மக்களை நேரடியாகவும் போய் சந்திச்சிருக்கிறாரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது வந்து மத சம்பந்தமான ஒரு விஷயம். நம்பிக்கையின் அடிப்படையில் போனவங்க செத்து போயிருக்கிறாங்க. கள்ளச்சாராய கேஸ்மா இதில் சேர்த்த முடியாது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் போனவங்களுக்கு ஏன் போனாங்க? மோட்சத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக தானே சாமியார் பேச்சை கேட்டாங்க. இறந்தவர்கள் சொர்க்கத்துக்கு போனதா நினச்சிக்கிட்டு சாந்தி போடுது. ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவர் முறையில் அவர் போய் பார்த்துருக்கிறாரு, தப்பு இல்லை. அதை யாராவது ஆறுதல் கூறணும். ஆதித்யநாத் இது ஒன்றும் எட்டி கூட பார்க்கல, அவங்கள ஆறுதல் கூறல. ஏன்னா அதை அவர் அஃபிஷியலாக நினச்சிட்டாரு, கவர்மெண்ட் அப்ரூவ்டு சாமியார் பண்ணார், தப்பு இல்லைன்னு அவர் நினச்சிருக்காரு, அதனால் அவர் போகல. எதிர்கட்சி இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தத்தான் செய்யும், பயன்படுத்துகிறாங்க. எப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சன இது செத்த உடனே பழனிசாமி கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாரோ, அவருடைய எம்எல்ஏ தொகுதியில் தான் நடந்தது. அதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கல. அந்த எம்எல்ஏ கூட்டிகிட்டு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சுற்றினார் தான் யோகியாங்கிறாங்க. அது மாதிரி தான் எதிர்கட்சிகள் அதை பயன்படுத்தத்தான் செய்யும், அதை ஒன்றும் தவிர்க்க முடியாது.
இப்போ சாமி கும்பிடுறது கூட சரின்னு எடுத்துக்கலாம். ஆனா இந்த தான் தான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுடைய அறியாமை வந்து அதை ஜீசஸ் சொன்னது தான், தான் செய்வது என்னவென்று தெரியாமல் அறியாமல் செய்கின்ற இந்த பாவிகளை மன்னியுங்கிற மாதிரி தான். வேற என்னதான் சொல்ல முடியும்? எவ்வளவோ பெரியார் அண்ணா எல்லாருமே யார் யாரோ சொன்னாங்க, எவ்வளவோ சொன்னாங்க. வள்ளுவரே சொல்கிறாரு, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகிட்டானுங்கிறாரு வள்ளுவர். அவ்வளோ பெரிய நாத்திக்கிறவர். அதனால் இது எவ்வளோதான் புத்தி சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் இந்த மூட நம்பிக்கையில் போயிட்டு இருந்தீங்கன்னா திருத்த முடியாது. ஏன்னா மனுஷனுக்கு எப்பவுமே என்னன்னா, தான் ஒரு சிக்கலில் மாட்டிக்கும் போது யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களாங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த நேரத்தில் எதுவாக இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு போக தோணும். அது மாதிரி தான் சாமியார்கள்லாம் இருக்காங்க. யாருக்கு வந்து மனக்குறை இல்லை? யார் எடுத்தாலும் உலகத்தில் சந்தோஷமான ஒரு மனிதன் இருப்பதா நீங்கள் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு ஒரு பிறந்த குழந்தை தான் இருக்கும். அது கூட பசி எடுத்தால் பால் கழுவும், அதுக்கும் ஒரு குறை இருக்கும் அந்த அப்போ பிறந்த குழந்தைக்கு. ஆனால் மனித பிறவியில் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. அதனால் எதையோ ஒரு நாடி நமக்கு ஏதோ ஒரு அந்த துன்பங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு ஒரு வழிமுறையாக இந்த சாமியார் கூட்டம் இருக்குது. பல பேர் வந்து போதைப் பொருளை பயன்படுத்துகிறோம், சில பேர் மதத்தை பயன்படுத்துகிறோம். அதனால தான் மதங்கிறான்.
யானைக்கு பைத்தியம் பிடிச்சதுன்னா அதுக்கு யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுங்கிறோம். மதம் பிடிச்சதுன்னா பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். மதத்தை நம்புறவங்களும் பைத்தியக்காரன் தான் அர்த்தம். நம்ம அதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரு மதம் அந்த மதம் பிடிக்கிறதுல ஒரு அளவுக்கு இருந்தாக்க இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஓவராக போகணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.